ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் மறுபடியும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானும் சரி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோஸ் தொடர்ந்து மொபைல் ஃபோனுக்கு வந்துகிட்டே இருக்கும், நீங்களும் பார்த்துட்டே இருப்பீங்க. நெக்ஸ்ட் மக்களே, என்ன வீடியோன்றது வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஒரு முக்கியமான பதிவை பற்றி தான் சொல்ல வந்தேன். முக்கியமானது அப்படின்றத விட எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்பிக்கை. நம்பிக்கைகள் வந்து யாரும் இன்னொருத்தர் மேலே வச்சு நம்பிக்கை எடுத்து அந்த முடிவு தான்ட்டு கிடையாது. இதை நம்பி அவங்களுக்காக செய்கிறது கிடையாது. நாம் நம்ம மேலே வச்சுக்கிற நம்பிக்கை, அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, என் லைஃப்பில் எடுத்துக்காட்டாக எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். என் லைஃப்பில் நான் நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நிறைய ப்ராப்ளங்களை வந்து சந்திச்சிருக்கேன், நிறைய விஷயத்தில் வந்து நான் டவுன் ஆகியிருக்கேன். இது எல்லாத்துக்குமே வந்து சொல்யூஷனாக எடுத்துக்கிறது வந்து என்னோடய நம்பிக்கை மட்டும்தான். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, எல்லா விஷயத்துலையும் சரி சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த தாட் மட்டும்தான் என் மனசுக்குள்ளே எப்பவுமே இருக்கும். அந்த ஒரு நம்பிக்கையை மட்டும்தான் நான் பெருசாக எடுத்துக்குவேன். ஸோ இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வேர்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு, சரி ஓகே விட்டுறலாம், நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம், இல்லைனா இதுதானே விடு பார்த்துக்கலாம், இதை விட நிறைய பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு திடமான மனசை வச்சுட்டு அப்படியே மூவ் ஆகிட்டு போயிட்டே இருந்திருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து இப்போல்லாம் வந்து நம்ம என்னதான் நம்பினாலும் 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 நடக்கவே மாட்டேங்குது. நாம் எம்மனாலும் நம்பிக்கை வச்சாலும் இலக்காரமாக பார்க்குறாங்க, இல்லை சிரிச்சுட்டே பார்க்குறாங்க, இல்லை நம்மளை ஒரு மாதிரி தாழ்வாக நினைக்கிறாங்க, அவங்கள விட நம்ம ரொம்ப டவுனில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நாம் நம்ம மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை விட்டுடுறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படிதான் நடக்குது. எனக்குமே வந்து அப்படிதான், நானுமே வந்து அப்படிதான் நினச்சிப்பேன். நிறைய டைம் நான் நினச்சி இருக்கேன். ஸோ என்னதான் நம்ம நம்பிக்கை ந நடந்துரும், இல்லை நம்ம நினச்சதை வந்து நம்ம அதை அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு நம்ம நம்பிக்கை வச்சாலும், நம்மளை சுற்றி இருக்கிற இந்த ஊர் மக்கள், இந்த ஜனங்கள், இந்த சொசைட்டி, இவங்க எல்லாருமே வந்து ஆ பண்ணிடுவா இவ அப்படித்தான், இல்லை இவன் வந்து இதெல்லாம் பண்ணிடுவாளா, இவளாலலாம் முடியாது, இவன் நம்பிக்கை வச்சா போதுமா, கடவுள் நடத்தணும், இல்லைன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து நாலு பேர் ஹெல்ப் பண்ணாதான் இது நடக்கும் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. எனக்கு சொல்லி இருக்காங்க. என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எனக்கு அப்படி நடக்கும்போதெல்லாம் நான் எல்லாத்துலேயுமே சொல்கிற ஒரு விஷயம், கடவுள் இருக்கார், கண்டிப்பாக அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற அந்த ஒத்த சொல்லு மட்டும்தான். இப்போ வரையும் கடவுள் இருக்கார் அப்படின்ற தன்னம்பிக்கையோடு தான் நான் போயிட்டுருக்கேனே தவிர யாரோட கையை நான் ஏந்தி நான் நின்னதே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரையும். பட் நான் யார்கிட்டையும் போயிட்டு நான் நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு செகண்ட் கூட நான் ஒருத்தர் கூட நான் யோசிச்சு கூட நான் கேட்டது கூட கிடையாது. முதல்ல யோசிக்கவே மாட்டேன் அப்படி.
நம்மக்கிட்ட இருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு ஹெல்ப்பாக கேட்குறது வேறு, பட் கையேந்தி நிற்கிறது வேறு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கெலாம் முதல்ல நான் வரல. ஏன்னா என்னுடைய நம்பிக்கையை நான் கை விடலை, அது மட்டும்தான். யாரோட ஹெல்ப்பும் நமக்கு ஒரு டைம் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டாங்க, ஒரு டைம் நமக்கு வந்து ஹெல்ப் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த ஹெல்ப் பண்ணும்போது வந்து நமக்கு அவ்வளோ பெருசாக ஓகே ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். அது கொஞ்ச நாள் ஆகிட்டு கொஞ்ச நாள் ஆகி ஆகிட்டு நமக்குள்ளேயே வந்து என்ன வந்துடும்னா, ஹெல்ப் பண்ணிட்டாங்க, ஒருவேளை நம்ம அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமா, ஏதாச்சும் எதிர்பார்த்துருப்பாங்களா, எதனால் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற கேள்விங்கள்லாம் வந்துடும். இதெல்லாம் எதுக்கு இந்த கேள்வி, இந்த கொச கொசான்ற அந்த அந்த எண்ணங்கள் எல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு நாம நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம், இது நடக்கும் கண்டிப்பாக, நம்மளால் முடியும், இது ஏன் முடியாது, இந்த இடத்துக்கு நம்ம போனால் அது நடக்கும், இல்லை நம்ம இந்த மாதிரி நினச்சிக்கணும் அது நடக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்லேயே வந்து மைண்ட் அப்படியே போயிட்டே இருக்கும். அதை நினச்சிட்டே இருந்தால் கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் கலாம் சொன்ன அதே ஒரு வார்த்தை தான் நானுமே சொல்லுவேன், கனவு காணுங்கள், ஆனால் தூக்கத்தில் இருக்கிற கனவு கிடையாது. நாம் என்ன ட்ரீம் நினச்சிருக்கோமோ அந்த கனவு காணுங்கள், நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ நானுமே அப்படி தான், எனக்குள்ளே ஒரு லட்சியம் இருக்குது, எனக்குள்ளே ஒன்று இருக்குது, அதை நினச்சி தான் தினம் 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 நான் போயிட்டுருக்கேன். தினம் தினம் அப்படியே அதை அதை நோக்கி தான் லைஃப் போயிட்டுருக்கு. ஸோ அதுதான், அதுலேயும் ஒன்று தான் இது ஒன்று, இந்த சேனல் ஒன்றுமே அதுக்குள்ளே வர்றது தான். ஸோ அதை நோக்கி போயிட்டுருக்கிறதுனால என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையை நான் எப்பவுமே விட மாட்டேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். பட் இது ஏன் உங்களுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் நான் நிறைய டவுன் ஆகியிருக்கேன், நிறைய இடத்துல வந்து அலோன்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணியிருக்கேன், நிறைய இடத்துல யாருமே இல்லாத மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கு. அண்டு எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாரும் இருந்துருவாங்களா அப்படின்னா சத்தியமாக கிடையாது. கூட பிறந்தவங்களும் சரி, பெற்றவங்களும் சரி, யாருமே லைஃப் லாங் வந்து நமக்கு வரவும் போகிறது கிடையாது. நம்மளோட நம்பிக்கை மட்டும்தான் நம்மளா கூட வரும். நாம் சம்பாரிச்சிருக்கிற இந்த சொத்து பத்து, இல்லை நம் நம்ம சம்பாரிச்சு வச்சுருக்க இந்த பேர் புகழ், இதெல்லாம் மட்டும்தான் வருமே தவிர உறவுகள்லாம் கண்டிப்பாக வராது. உங்கள்கிட்ட நாலு காசு இருந்தால் மட்டும்தான் அந்த நாலு பேர் நம்ம கூட வருவாங்க. அதுதான் வந்து இப்போ இருக்கிறது நடந்துகிட்ருக்கு, இந்த காலத்தில் அதுதான் நடக்குது. ஸோ அதனால் நம்ம நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஓடும் போது கண்டிப்பாக ஒரு நாள் கடவுள் நம்ம கூட ஓடி வருவார் அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கேன். நீங்களும் அப்படி இருங்க. உங்களை நான் அப்படி இருங்கன்னு சொல்ல வரல, நான் அப்படி இருக்கிறேன், இந்த மாதிரி தான் என்னோடய மனசுக்குள்ளே இருக்குது, இந்த மாதிரி தான் நான் வந்து நினைப்பேன் அப்படின்றத உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். இதெல்லாம் நீ ஏன் என்கிட்ட பதிவு பண்ணுற, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா, நான் நிறைய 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 டவுன் ஆகும்னு சொல்லலாம். அந்த மாதிரி டவுன் ஆகிற டைம்லலாம் எனக்கு என்னோடய விஷயத்தையோ என்னோடய ஃபீலிங்ஸ்லையோ நாலு பேர்கிட்ட நான் சொல்லணும்.
அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து நான் பூஸ்ட் பண்ணிடணும், இது மட்டும்தான். இப்போது நாலு பேர்கிட்ட நான் சொல்லணுன்னா எனக்கு அந்த நாலு பேர் வந்து எனக்கு உண்மையாக இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் நான் அதை சொல்லலை. அப்போ நான் என்ன நான் பூஸ்ட் பண்ணிடணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி நான் எனக்கே சொல்லிக்குவேன். இதுதான் வந்து உண்மையான ரீசன். இதனால தான் நான் இதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ that's it மக்களே. நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடவுள் இருப்பார், தன்னம்பிக்கையோடு இருங்க. பாய் மக்களே.